Jai Sitaram. Kongu மாநகராம் கோயம்புத்தூர் பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் காட்சி கொடுக்கிறார். ராஜ அலங்காரம், வெண்ணெய் காப்பு அலங்காரம், புஷ்ப அலங்காரம், கரும்புகளினால் அலங்காரம், இப்படி பலவிதமான அலங்காரங்களில் காட்சி கொடுக்கக்கூடிய நம் சுவாமி இந்த கன்னியா மாசம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு விதமான பிரம்மாண்ட அலங்காரத்தில் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஹனுமனுக்கு பிரியமான வடைகளால் பத்தாயிரத்தி எட்டு வடைகள் கொண்ட பிரம்மாண்டமான வடை காப்பு அலங்காரத்தில் சேவை சாதிக்கிறார். ஆஞ்சநேயருக்கு எதனால வடமால சாத்துறோம்னு நவக்கிரக பிரீத்தியாக ஆஞ்சநேயன் தன் வாலுக்குள் ஒன்பது கிரகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு ராமபக்தி கொண்டவர்களுக்கு நவகிரக தோஷம் கூடாது என்று நமக்கெல்லாம் அருள் கடாட்சம் பண்றார். அந்த நவகிரகங்களிலே இரண்டு கிரகங்கள் உக்ரமானவா, அவளுக்கு இணைந்த பரிகாரம் விசேஷமானது. ஒன்று ராகு பகவான், மற்றொன்று சனீஸ்வர பகவான். ராகு பகவானுக்கு பிரியமான உளுந்தும் சனீஸ்வர பகவானுக்கு பிரியமான எள் எண்ணெயும் இணைந்த ஒரு பதார்த்தம்தான் வடை. அதை நவகிரகங்களுக்கு நேரடியாக பண்ணாமல் ஆஞ்சநேயனுக்கு செய்யக்கூடிய பரிகாரமானது நிலையான ஒரு நிரந்தரமான ஒரு மாபெரும் ஒரு அனுகிரகத்தை நமக்கு கொடுக்கும் என்பதனால் அது ஆஞ்சநேயருக்கு வடமாலையாக சாத்துவது வழக்கம். அதையே ஒரு பிரம்மாண்டமாக வருடத்துல ஒரு நாள் சுவாமிக்கு இந்த சமர்ப்பணமாக பத்தாயிரத்து எட்டு வடைகள் கொண்ட விசேஷமான அலங்காரத்தில் அதி அற்புதமான வண்ணமயமான அலங்காரமாக சுவாமி கிரீடமும் திருமார்பிலையும் சப்த வர்ணங்கள் கொண்ட வடைகள் கொண்ட அலங்க அலங்காரமாகவும் விசேஷமான ராஜ கிரீடம், காதுகளில் கர்ண குண்டலங்கள், திருமார்பு அழகு, உயர்ந்த கதாயுதம் இடதுகரத்தில் தாங்கிக் கொண்டு லட்சுமி கடாட்சமான அனுகிரகத்தோடு அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி அனுகிரகம் பண்ண இருக்கார். சுவாமியை பிரார்த்திப்போம் உலக நன்மைக்காக. ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.
Jai Ram Shri Ram Jai Ram Jai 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 Jai Ram.